Hi friends, welcome back to my channel Jenifer Cyndrellas Realm. ஒரு சினிமா பாட்டு இருக்குது தெரியுமா? கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான். அந்த கலை வண்ணத்தை மகாபலிபுரத்தோட கல்லை தான் காணணுமா, நம்ம வீட்டில் இருக்கிற அம்மிக்கல்ல ஆட்டுக்கல்லையும் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞான உதயம் வந்தது. அதனால தான் இந்த வேலை அந்த நம்ம வீட்டில் இருக்கிற அந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் கொத்தி திரும்ப வந்து ரீயூஸ்க்கு கொண்டு வரலான்னு சொல்லிட்டு இவர் வந்து கூப்பிட்டேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் அந்த நம்ம தெருவிலலாம் போவாங்கல்ல, இந்த மிக்சி சரி பண்ணுறது, கிரைண்டர் சரி பண்ணுறது, கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் தான். அவரை கூப்பிட்டு அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் கொத்த தெரியுமான்னு கேட்டாங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லி வந்தார். ஸோ அவர்கிட்ட இந்த ப்ராசஸை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, கூப்பிட்டு நான் அம்மிக்கல் ஆட்டுக்கல் கொத்த தெரியுமான்னு சொல்லி கேட்கவும் அவர் சொன்னார், அவருக்கு மொத்தம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 26 வருஷம். 17 வயசுலேயே இந்த தொழிலை கற்றுக்கிட்டாராம். நடுவில் ஒரு 10 இயர்ஸாக யார் என்ன கூப்பிட்டாலும் மிக்சிக்கு இல்லைன்னா வந்து கிரைண்டர் ஏதாவது ரிப்பேருக்கு தான் கூப்பிட்றாங்க. இந்த ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மிக்கல் ஆட்டுக்கல் கொத்த வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டது நீங்கள் தாங்க அப்படின்னாரு. அந்த லெவலுக்கு நம்ம காலம் எல்லாமே மாறி போயிருக்கு. என்னன்னா மிக்சி கிரைண்டரில் அரைச்சி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கே சோம்பேறித்தனப்பட்டுட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுற ஜென்ரேஷனாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மாறிட்டு இருக்குது. அதெல்லாம் மாற்றி ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன மாற்றத்தை நம்ம வீட்டில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பித்தது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அம்மிக்கல்லில் வந்து இந்த பூ போட்ட டிசைன் இதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன். அதுதான் பண்ண சொன்னேன். ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பூந்தொட்டியோடு இருக்கிற பூ வந்து அவர் க்ரியேட் பண்ணிட்டார். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல்லுக்கு வந்து போயிடுச்சு. அம்மிக்கல் வந்து எப்பயுமே அம்மிக்கல் மட்டும்தான் கொத்தணும், குளவியை கொத்தக்கூடாது. குளவி வந்து குழந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்டுக்கல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல்லோட இந்த குளவியையும் வந்து சுற்றிலும் வந்து கொத்தணும். அப்புறம் கல்லில் வந்து சைடில் கொத்தணும். அப்புறம் அந்த மிடில் பார்ட் இருக்குல்ல, சென்டரில் அந்த பார்ட்டை வந்து கொத்தலாம். நம்ம இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லில் வந்து பண்ணுறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் தான். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் யாரும் பண்ணுறதில்ல. ஒரு சின்ன சின்ன விஷயமாவது இதில் நம்ம திரும்ப பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கே நம்ம ஹெல்த்தில் நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ ஆட்டுக்கல்லே வந்து பூ போட்டு தர சொன்னேன். ரொம்ப பெருசாக போட்டால் மாவு இதெல்லாம் வலிக்கும்போது கையில் கீறிடும் அப்படின்னாரு. எங்கள் வீட்டில் இருந்தது ஒரு சின்ன ஆட்டுக்கல் தான். அதனால் இந்த ஆட்டுக்கல் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டி பூ வந்து அழகாக போட்டாச்சு. ஸோ ஃபைனல் டச் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதுதான். நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட், எப்போயுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிரைண்டர் கல். இது வரைக்கும் அதில் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அச்சு கொத்து தான் பண்ணார். இது வந்து மெஷின் கொத்து. நம்ம கிரைண்டர் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கொத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே மாவு அரைச்சிரும். அதனால் நமக்கு கரண்ட் பில்லும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேவ் ஆகும். இது வந்து முடிச்சதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வீட்லையாவது கொஞ்சம் கிரைண்டர் எல்லாமே வந்து பழசாயிடுச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து வந்துட்டு போணுச்சுல்ல நம்ம குட்டி உரல், இதை விட முடியுமா? இதில் உரலில் இருக்கிற அந்த குழவி மாதிரி மேலே இருக்குல்ல, அதில் வந்து கொத்தினா அது வந்து உடஞ்சி போயிடும். அதனால் நடுவில் இருக்கிறதுல மட்டும் கொத்திட்டு பண்ணியாச்சு. ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன இடிக்கல் இல்லைன்னா வந்து சின்ன உரல்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஸோ ஃபைனல் ப்ராசஸாக எல்லாம் பண்ணியாச்சு. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன மாற்றத்தை நம்ம ஃபேமிலிக்காக நம்ம கொண்டு வருவோம். பழமையை முன்னேற்றுவோம். Thanks for வாட்சிங்.